ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மொட்டை மாடிக்கு வந்த இந்திரஜித் தன் பின்னால் ஒருவரும் இல்லை என்று உறுதிப்படுத்தி கொண்ட பிறகுதான் அழைப்பை ஏற்றுக்கொண்டான். ஆனாலும் குரலை தாழ்த்திதான் பேசுகிறான். சொல்லுங்க சார். சாரி சார், என்னை அடிக்கடி போன்ல கூப்பிட வேண்டாம்னு சொன்னீங்க. ஆனா அவசரம், எனக்கு புரியுது, சொல்லுங்க. உங்களை தாக்கிட்டு ஓடி போனவனை நாங்க பிடிச்சிட்டோம் சார். அப்படியா? ஆமா சார். யாரு? எதுக்காக என்ன தாக்கணும் சார்? அது ஒரு போலீஸ் ஆபீசர். What? ஆமா சார், உங்களை சந்தேகப்படும்படியா அந்த பங்களா பக்கத்துல பார்த்ததால அவங்க மேலிட உத்தரவுப்படி உங்களை ஷூட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா என்ன காரணத்தினாலேயோ துப்பாக்கி வேலை செய்யல. அதனாலதான் ஆபத்துக்கு உதவுன்னு சொல்லி கால் சாக்ஸுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து உங்க மேல வீசி இருக்காரு. ஓ அப்படியா? சரி சரி, அவர் எதுவும் பண்ண வேண்டாம், விட்டுடுங்க. Okay sir. அவருக்கு உங்களை அடையாளம் தெரியலல்ல? இல்ல சார், நாங்க மாஸ்க் போட்டிருக்கோம். ஓகே. அப்புறம் சார், புதன்கிழமை? இல்ல சார், திங்கக்கிழமையே நாம நம்ம வேட்டைய ஆரம்பிச்சிடலாம். ஒருத்தனும் தப்பிக்க கூடாது, மொத்தமா மாட்டுவானுங்க, ஒரே இடத்துல போட்டு தள்ளிட வேண்டியதுதான். இறுதியாக இந்திரஜித் பேசிய வார்த்தைகள் மட்டுமே அவனை பின்தொடர்ந்து வந்த சூர்யாவின் செவியை எட்டியது. இவரு மொத்த சயின்டிஸ்டுகளையும் மொத்தமா போட்டு தள்ளுறத பத்தியா பேசிட்டு இருக்காரு. அவளுக்கு பயம் வந்து விட்டது. அப்படின்னா ராணுவ அதிகாரி பரணியும் இவரும் ஒன்னா சேர்ந்து நாட்டுக்கு எதிராக ஏதோ சதி வேலை பண்றாங்க. தாய்நாட்டை காட்டி கொடுக்க வெளிநாட்டு உளவாளிகளா வேலை பாக்குறாங்களா? இந்திரஜித் பேசுவதை தொடர்ந்து அவள் கவனிக்க ஆரம்பித்தாள். ஓகே, நான் போனை வச்சிடுறேன். நம்ம போன்ல அதிகம் பேசக்கூடாது, சுவருக்கு கூட காது உண்டுன்னு சொல்லுவாங்க, கவனம். ஓகே சார், ஓகே, நம்ம திங்கட்கிழமை சந்திக்கலாம் என்று கூறி அழைப்பை துண்டித்தவன் திரும்பி அறைக்கு வரும்போது எதுவும் அறியாதவள் போல் ஜன்னலின் ஓரம் நின்று யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தாள் சூர்யா. இந்திரஜித் அறைக்கு வந்ததை அறியாதவள் போல், ஓகேப்பா, நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன். பரவாயில்லப்பா, அவருக்கு நீங்க இப்ப கூப்பிட்டாலும் கிடைக்க மாட்டாரு. அவர் வேற யாரோடவோ போன்ல பேசிட்டு இருக்காரு. நான் சொல்லிடுறேன்ப்பா, தப்பா எல்லாம் எதுவும் எடுத்துக்க மாட்டாரு. சரிப்பா. அவள் அவளது அப்பாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. மெல்ல அடி எடுத்து அவள் அருகில் வந்து விட்டான். அழைப்பை துண்டித்து விட்டு அவள் திரும்ப முயல அவளை பின்னால் நின்று கட்டி கொண்டவன் அவள் கழுத்தில் இதமாக இதழ் பதித்து, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்டான். அப்பா கிட்டதான்.
என்னுடைய பேரெல்லாம் அடிபட்ட மாதிரி இருந்ததே. நீங்க கேட்டுட்டு தான் இருந்தீங்களா? Yes my dear. அவளை தூக்கி கொண்டு படுக்கைக்கு வந்தவன் அவளை ஒரு பூ போன்று படுக்கையில் கிடத்திவிட்டு அவள் அருகில் படுத்துக் கொண்டான். அவள் கன்னத்தை மெதுவாக வருடியவன், என்ன விஷயம் சொல்லு, எதுக்காக அங்கிள் போன் பண்ணாரு? புதன்கிழமை சந்திராவை பொண்ணு பார்க்க அத்தை வீட்டுல இருந்து வராங்களாம், உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. நம்ம ரெண்டு பேரையும் செவ்வாய்க்கிழமையே வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அவன் முகம் சட்டென்று மாறியது. வருடலும் நின்று போனது. எந்த புதன்? வர்ற புதனா இல்ல அடுத்த புதனா? இல்ல இல்ல, இப்ப வருதே புதன், அந்த புதன் தான். ஓ அப்படியா, என்னாச்சு? சூர்யா, திங்கள்ல இருந்து புதன் வரைக்கும் என்னால எங்கேயும் வர முடியாது. ஏன் வீட்டுக்கு கூட வர முடியாது. ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு. என்னங்க, சந்திராவை பொண்ணு பார்க்க வராங்க, அதை விடவா உங்க தொழில் உங்களுக்கு முக்கியமா போச்சு? ஆமா சூர்யா, என்னுடைய தொழில் எனக்கு முக்கியம்தான். அது சொன்னா உனக்கு புரியாது. இதையே எப்பவும் சொல்லுங்க. நான் ஒரு அட்வொகேட், நீங்க சொல்றத புரிஞ்சுக்கிற அளவெல்லாம் எனக்கும் புத்தி இருக்கு. அது சரியா இருக்கலாம். ஆனா என்னால அப்படி என்னுடைய தொழில் ரகசியத்தை எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது. என்னுடைய தொழில் என்னன்னு உனக்கு தெரியும்ல. போலீஸ் மோப்பம் பிடிச்சா அவ்வளவுதான். என் உயிர் மட்டும் இல்ல, என்ன சேர்ந்தவங்க எல்லார் உயிரும் போயிடும். புரியுதா? ஆமா, பொல்லாத தொழில் ரகசியம். பாக்குறது ரவுடி தொழில். என்னவோ ராணுவ ரகசியத்தையே இவருதான் காப்பாத்துற மாதிரி ஒரு பேச்சு. சூர்யா பிளீஸ், தேவையில்லாம இந்த விஷயத்த சொல்லி சண்டை போடாத. அங்கிள் கிட்ட போன் பண்ணி உங்க அத்தை வீட்டுல இருந்து வர்றவங்க கிட்ட வியாழக்கிழமை இல்ல வெள்ளிக்கிழமை இல்ல அதுக்கப்புறமா ஒரு நாள் வர சொல்லு. இல்ல முடியாதுன்னா நீ மட்டும் போயிட்டு வந்துரு, பரவாயில்ல. பொண்ணு பாக்குற இடத்துல நான் வந்து என்ன பண்ண போறேன்? அப்படின்னா உங்களால வர முடியாதா? வர முடியாது சூர்யா, எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்துட்டு போங்களேன். தேவையில்லாம என்ன கட்டாயப்படுத்தி சண்டை போட்டு என் மூட மாத்தாத என்றவன் அவள் இதழை ஆசையாய் நெருங்க தலையை விடக்கென்று திருப்பிக் கொண்டவள் அவன் கரத்தை தட்டி எறிந்துவிட்டு எழுந்து கொண்டாள். எழுந்து கொண்டதோடு நிற்காமல் அறையிலிருந்து அவள் வெளியே செல்ல முயல அவளை சமாதானம் செய்யவோ அவளுக்கு தன் நிலையை எடுத்து கூறவோ இந்திரஜித் தயாராகவில்லை. சூர்யா, எப்பவும் நான் தான் இறங்கி வரணும்னு நீ நினைக்கிறது பிடிவாதம். இனி நான் உன்னை தேடி வரமாட்டேன். என்னை புரிஞ்சுக்கிட்டு நீயா இறங்கி வர்ற வரைக்கும் உன்னுடைய நிழலை கூட தொடமாட்டேன். அவன் கூறுவதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவனை அலட்சியப்படுத்திவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்று விட்டாள் சூர்யா. அவன் தேச விரோத செயலை செய்ய துணிந்து விட்டான். அவனுக்கு என்ன அடிபணிவது என்ற எண்ணம் அவளுக்கு. 2 நாட்கள் ஓடிவிட்டது. 2 நாட்களும் இந்திரஜித் வீட்டிலேயே தான் இருந்து ஓய்வு எடுத்துக் கொண்டான். ஆனாலும் இருவருக்கும் இடையே எந்த பேச்சுவார்த்தையும் இருக்கவில்லை. படுக்கையின் இரு ஓரங்களில் தான் இருவரும் படுத்துக் கொண்டனர்.
இதற்கிடையில் அபிஷேக்கை அழைத்து நடந்ததை கூறிவிட்டாள். அண்ணா, இதை இப்படியே அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிடாத. ஆனா உனக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் ஒண்ணு விடாம உன்கிட்ட சொன்னேன். உனக்கு உண்மை தெரிஞ்சாதான் நீ அவங்களையும் காப்பாத்தி உன்னையும் காப்பாத்திக்கிறதோட அவரையும் காப்பாத்த முடியும். எந்த தேச விரோத செயலையும் செய்ய மாட்டேன்னு அவர் சொல்றாரு. ஆனா பரணின்னு ஒரு ராணுவ அதிகாரி அடிக்கடி போன் பண்ணி அவர்கிட்ட ஏதோ பேசுறாரு. ஏதோ தப்பு நடக்குது. அது மட்டும் இல்ல, எல்லாரையும் ஒரே இடத்துல மொத்தமா முடிச்சிடலான்னு வேற இவர் சொன்னது நான் கேட்டேன். அந்த சயின்டிஸ்டுங்களை பத்தி தான் இவர் பேசுறாரோன்னு பயமா இருக்குண்ணா. கொஞ்சம் அவரை கவனிச்சுக்க பிளீஸ். சரிம்மா, நான் கவனிச்சுக்கிறேன், நீ கவலையை விடு. அப்பப்போ இந்திரஜித் என்ன பண்றானோ அதை போன் பண்ணி எனக்கு சொல்லிட்டே இரு என்று கூறிதான் அழைப்பை துண்டித்தான் அபிஷேக். இன்று திங்கள் காலை 5 மணிக்கே இந்திரஜித் கிளம்பிவிட்டான். 4 மணிக்கு அவன் எழுந்து குளியலறைக்கு சென்ற போதே அபிஷேகை அழைத்து விஷயத்தை கூறியிருந்தாள் சூர்யா. அவனும் புவனேஸ்வர், அபிமன்யு இருவருக்கும் தகவல் கொடுத்திருந்தான். மூவரும் இந்திரஜித்தின் வீட்டின் அருகில் வந்து அவனுக்காக காத்திருந்தனர். அவனது காரை மூவரும் பின்தொடர குறிப்பிட்ட ஒரு இடத்தை அடைந்ததும் வளைவு ஒன்று வர அந்த வளைவை தாண்டி இந்திரஜித்தின் கார் செல்ல அந்த வளைவை தாண்டி மூவரும் வரும்போது நீண்டு கிடக்கும் சாலையில் கண்ணெட்டும் தூரம் வரை இந்திரஜித்தின் காரை காணவில்லை. அதை கண்டு மூவரும் திகைத்து போயினர். கார் எங்க போச்சு? எவ்வளவு ஃபாஸ்டா போயிருந்தாலும் இந்த நீளமான ரோட்ல கண்ணெட்டும் தூரத்தை தாண்டி அந்த கார் போயிருக்கவே முடியாது. புவனேஸ்வர் கூற அது உண்மைதான் என்று அபிஷேக் அபிமன்யுவுக்கும் தோன்றியது. ஒருவேளை நம்ம பின்தொடர்ந்து வர்றது இந்திரஜித்துக்கு தெரிஞ்சு போச்சோ, அதனால ரோட்டோரமா இருக்கிற புதருக்கிடையில மறைஞ்சிருக்கிறானோ? அபிமன்யு தன் சந்தேகத்தை கூற மூவரும் தங்கள் பைக்கை ஓரமாக நிறுத்திவிட்டு அங்கு முழுவதும் இந்திரஜித்தை தேடி பார்த்தனர். ஆனால் இந்திரஜித் கண்ணில் சிக்கவே இல்லை. மூவரும் ஏமாற்றத்தோடு திரும்பிவிட்டனர். அன்றைய மாலை செய்தியில் அந்த பிளாஷ் நியூஸ் அனைத்து சேனல்களிலும் ஓடியது. மதுரையில் மிக பெரிய ரவுடியான துரையும் அவனது கூட்டாளிகளும் ஏதோ வாய் சண்டையில் துவங்கி இறுதியில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டனர். ஒருவர் கூட தப்பவில்லை. அதை கேட்டு சூர்யா ஆடிப்போனாள். துரை அண்ணா என்று பலமுறை அனந்த கிருஷ்ணனிடம் போனில் பேசும்போது சூர்யா கூறியது அவள் நினைவுக்கு வந்தது. துரை அண்ணா இன்னைக்கு என்ன சொன்னாரு, இன்னைக்கு எங்க போக சொன்னாரு என்றுதான் அவன் அனந்த கிருஷ்ணனிடம் கேட்பான். அவனது அந்த பேச்சிலிருந்து அவன் துரையின் கூட்டாளி என்பதை சூர்யா புரிந்து வைத்திருந்தாள். இப்போது துரையின் கூட்டாளிகள் அல்லவா ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு இறந்து விட்டதாக செய்திகள் வெளியாகிறது. அவள் உடல் நடுங்க ஆரம்பித்தது. அவள் சட்டென்று செல்போனை எடுத்து அபிஷேகை அழைத்து விஷயத்தை கூறினாள். அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தோணுது. நானும் உங்க கூட வரேன்னா.
அவள் பதற்றத்தோடு கூற, இல்லம்மா, இந்த நேரத்துல உன்னை எப்படி நாங்க கூட்டிட்டு போக முடியும் சொல்லு? உன்னை கூட்டிட்டு போனா உன்னையும் பாத்துக்க வேண்டிய ஒரு நிலைமையில நாங்க இருப்போம். நீ வீட்லயே இரு, அடிக்கடி உனக்கு போன் பண்ணி நான் விஷயத்த சொல்லிட்டே இருக்கேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தவன் அபிஷேக், அபிமன்யு இருவரையும் அழைத்து விஷயத்தை கூறினான். இப்ப என்ன பண்றது இருவரும் கேட்க, சூர்யா சொன்னது உண்மைன்னா இந்திரஜித்தும் அனந்துவும் இறந்திருப்பாங்க. ஆனாலும் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அதனாலேயே சயின்டிஸ்டுங்களுடைய மீட்டிங் நடக்கிற அந்த பங்களா பக்கத்துல போய் நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நான் லொகேஷனை ஷேர் பண்ணிட்டு அங்க போறேன், நீங்க வந்து சேர்ந்துடுங்க என்று கூறிவிட்டு முதலில் புறப்பட்டு சென்றான் அபிஷேக். பங்களாவை எட்டிவிட்ட அபிஷேக் அதை சுற்றி இருக்கும் மரங்கள் ஒன்றின் பின்னால் மறைந்து நின்று அங்கு நடப்பவற்றை கண்காணித்தான். அப்போதுதான் தீவிரவாதிகள் போன்று தோற்றமளிக்கும் 4-5 பேர் அங்கு வருவதை அவன் கண்டான். அவர்களின் கண்ணில் சிக்காமல் அவன் மறைந்து கொண்டான். அவனை தாண்டி சென்ற தீவிரவாதிகள் மரங்களின் பின்னால் ஒளிந்து நின்று அந்த பங்களாவை நோட்டமிட்டனர். அப்போதுதான் அவர்களில் ஒருவன் உருது மொழியில் பேசுவது அபிஷேக்கின் செவியை எட்டியது.
பள்ளி பயிலும் போது ஆசைக்காக உருது மொழி கற்றது இப்போது அவனுக்கு கை கொடுக்கிறது.
பாவம், அந்த துரையும் அவனுடைய கூட்டமும் நாம யாரு என்னன்னு தெரியாமலே இத்தனை நாள் நம்மளையும் நம்மளுடைய ஆயுதங்களையும் கோடிகளை வாங்கிட்டு பத்திரமா பாத்துக்கிட்டானுங்க. சும்மாவா தலைக்கு 5 கோடியில கொடுத்தோம், துரைக்கு மட்டும் 15 கோடி. சாப்பாட்டுக்கு தனியா காசு, பெட்ரோலுக்கு தனியா காசு, தேவைப்படும் போது உல்லாசமா இருக்க பொம்பளைங்களை சப்ளை பண்ணானுங்க, அதுக்கு தனி காசு. இந்த 5 மாசத்துல அவனுங்களுக்கு செம்ம வேட்டை. கிட்டத்தட்ட 200 கோடி நமக்கு செலவு. ஆனா என்ன, ரொம்ப பாதுகாப்பான இடத்துல பத்திரமா இருந்தோம்ல, நம்ம வேலைகளை நமக்கு பதிலா அவனுங்களே செஞ்சு கொடுத்துட்டானுங்க. அதுதான் ஹைலைட். ஆனா பாவம், கடைசியில ஒருத்தர ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்து போயிட்டானுங்க என்று கூறிய அந்த தீவிரவாதி ஏளனமாக சிரித்தான். இந்த முட்டாள் போலீஸும் முட்டாள் இந்திய பொதுமக்களும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கானுங்க. ஆனா நாம தான் திட்டம் போட்டு அவனுங்களை போட்டு தள்ளணும்னு எவனுக்கும் தெரியல. அந்த கூட்டத்துல கொஞ்சம் புத்திசாலிங்களா இந்திரஜித், அனந்த கிருஷ்ணன் 2 பேர் இருந்தாங்க. அதுலயும் அந்த இந்திரஜித் நம்ம எல்லாரையும் அவனுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்த மாதிரி இந்த 5 மாசமும் வச்சிருந்தான். அங்க போகாதீங்க, இங்க வராதீங்க, அதை செய்யாதீங்க, அதை தொடாதீங்க, எல்லாம் உங்க நன்மைக்கு தான் சொல்றேன்னு ஒரு பின் குறிப்பு வேற. போலீஸ் மோப்பம் பிடிச்சு வந்துடும், ராணுவம் களம் இறங்கிடும், இப்படி எதை எதையோ சொல்லி நம்ம எல்லாரையும் ஆட்டி படைச்சிட்டு இருந்தான். நீங்க எங்கேயும் போக வேண்டாம், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நானே பண்றேன்னு சொல்லி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உட்பட 50 இடங்கள்ல பவர்ஃபுல்லான பாம்பை அவனே கொண்டு போய் செட் பண்ணிட்டான். கண்காணிப்பு கேமரான்னு அவனை நம்ப வச்சு நம்ம சொன்ன இடத்துல எல்லாம் பாம்பு செட் பண்ண வச்சுட்டோம். கடைசியில 100 கோடியை காட்டி இதை யாராவது ஒருத்தருக்கு தான் நாங்க இனாமா கொடுக்க முடியும், அது யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்கன்னு சொன்னதும் அவன் அவன் அடிச்சுக்கிட்டு செத்தே போயிட்டானுங்க. அதுலயும் இந்த இந்திரஜித் அனந்த கிருஷ்ணன் இவனுங்க 2 பேர் கூட மூளையை யூஸ் பண்ணாம முதல்ல அடிச்சுக்கிட்டானுங்க. முதல்ல ஒருத்தரை ஒருத்தர் ஷூட் பண்ணி செத்தும் போயிட்டானுங்க. பார்க்கவே சிரிப்பா இருந்தது என்று அந்த தீவிரவாதி கூற அதை கேட்டு அழுதே விட்டான் அபிஷேக். அப்போதுதான் அவன் தோளில் ஒரு கரம் வந்து விழுந்தது. திடுக்கிட்டு அவன் திரும்பி பார்த்தான். அபிமன்யு புவனேஸ்வர் இருவரும் நிற்கிறார்கள். அபிமன்யுவின் கரம்தான் அவன் தோளில் பதிந்திருக்கிறது. ஏண்டா என்னாச்சு, ஏன் அழற? குரலை தாழ்த்தி அவன் கேட்க நடந்ததை கூறிய அபிஷேக், சூர்யாவுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல என்று கூறி அழ, டேய் அழாதடா, சத்தம் அவங்க காதுல போய் விழுந்துட போகுது. இவனுங்க 5 பேர் தானே இருக்கானுங்க, இவனுங்களை இங்கேயே மடக்கி போட்டு தள்ளிட்டா என்ன? புவனேஸ்வர் கேட்கவும், ஐயோ அந்த போலீஸ் நம்மளை பார்த்துட்டான், நம்மளை பார்த்து தான் வந்துட்டு இருக்கான் தீவிரவாதிகளில் ஒருவன் கூற அதை அப்படியே மொழிபெயர்த்தான் அபிஷேக். அதுக்கு ஏண்டா பயப்படணும், நாம 10 பேர் இருக்கோம், 5 பேர் தான் இங்க வந்திருக்கோம். நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா மத்தவங்க பார்த்துட்டு சும்மாவா இருப்பாங்க? யோசிக்கவே மாட்டாங்க. 50 இடத்துல பாம்பு வச்சிருக்கிறத காட்டி மிரட்டி நம்ம 5 பேரையும் காப்பாத்திடுவாங்க. போலீஸோட உதவியோட இந்த இடத்தை விட்டு தப்பிச்சிடுவோம். போலீஸ் நம்பாட்டி சாம்பிளுக்கு ஒரு இடத்துல இருக்கிற பாம்பை வெடிக்க வச்சிடுவாங்க. அதை பார்த்து பயந்து நமக்கு என்னென்ன உதவி தேவையோ அதையெல்லாம் போலீஸ் செஞ்சு கொடுக்கும். அவங்க உதவியோட தப்பிச்சிடலாம். தப்பிச்சு போகும்போது மத்த இடங்கள்ல இருக்கிற பாம்பையும் செதற விட்டுட்டுல போவோம். பாவம் இந்த முட்டாளுங்களுக்கு அதெல்லாம் எங்க தெரிய போகுது? ஒருவன் ஏளனமாக கூற, தீவிரவாதிகள் மறைந்திருக்கும் மரத்தின் அருகில் வந்த அந்த காவலர் குனிந்து எதையோ எடுத்துவிட்டு திரும்பி நடந்தார். அப்பாடா! தீவிரவாதிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.